Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ரோமர் 10:8, இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்றும் சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. இந்த விசுவாசத்தின் வார்த்தை இவர் பிரசங்கிக்கிறேன்னு சொல்றாரு. இந்த பிரசங்கிக்கிற விசுவாச வார்த்தை மட்டும் இல்ல, இது உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்குது இல்லையா? அப்ப நான் பிரசங்கிக்கிறது விசுவாச வார்த்தைன்றது மட்டும் இல்ல, இது உங்களுடைய வாயிலும் உங்களுடைய இருதயத்திலும் இருக்கிற விசுவாச வார்த்தை. நான் மட்டும் இதை பேசிட்டு போறதுக்கு இல்லை. இது என்ன ஆயிடுது, நான் பேசி முடிச்ச உடனே என்ன ஆயிடுது, நீங்க அதை எடுத்துக்கொள்றீங்க, உங்களுக்கு அது சொந்தமாயிடுது. அந்த எண்ணங்கள், அந்த நோக்கங்கள், அந்த காரியங்கள்லாம் இப்போ என்ன ஆயிடுது, உங்களுக்கு வந்து இப்போ உங்களுடைய எண்ணங்களாக, உங்களுடைய வார்த்தைகளாக உங்களுக்கு சொந்தமானதாக மாறிடுது. இப்போ நீங்க அந்த வார்த்தைகளை பேச ஆரம்பிச்சிடுறீங்க. அப்போதான் என்ன ஆகுது, மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கிறது. முதல்ல நான் அதை கொடுக்குறேன், நான் பேசுறேன் விசுவாச வார்த்தையை. அப்புறம் என்ன ஆகுது, அது உங்களுடையதாக மாறி விடுகிறது. எத்தனை பேர் சொல்றீங்க அப்படிதான் ஆகுதுன்னு? அப்ப நீங்களும் அதே மாதிரி பேச ஆரம்பித்து விடுகிறீர்கள். அது ஏன் முக்கியம்னு சொன்னா, நம்ம எல்லாருமே பாருங்க, நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய மூட பழக்க வழக்கங்கள், நம்முடைய மற்ற தவறான கருத்துக்கள், பிற்போக்கான எண்ணங்கள், இவைகளால் நிறைந்து இருக்கிறோம் பாருங்க. ஏதோ பின்னணியிலேருந்து வருகிறோம். இப்படியே இருந்தோம்னா, சிலர் சொல்றாங்க இல்லையா, எங்கள் தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் இந்த கோயிலுக்கு தான் போகிறோமாக்கும். ஒருத்தர் சொல்கிறாரு, இது எங்கள் தாத்தா பைபிளுங்க, பத்திரமா வச்சுருக்கிறோம் நாங்கள், பத்திரமா அது ஒரு கண்ணாடி பேழையில் வச்சுருக்கிறாங்க தாத்தா பைபிளில். ஆனால் அந்த தாத்தா பைபிள் இவங்களுக்கு யாருக்கும் உதவி செஞ்சதே கிடையாது. வீடு நரகம் மாதிரி இருக்குது, ஆனால் தாத்தா பைபிள் மட்டும் பத்திரமா இருக்குது. இந்த தாத்தா பைபிளை டெய்லி ஒரு கும்பிட்டு கும்பிட்டுக்கிறாங்க, தாத்தா பைபிள் இது. இதுக்கு ஒரு சண்டை, இது யாருக்கு போய் கிடைக்கணுன்றது. யாருக்கு கிடைச்சும் ஒன்றும் பண்ண போகிறதில்லை. இந்த பைபிளால் யாருக்கும் ஒன்றும் ஆக போகிறதில்லை. என்னது யாரும் படிக்கிறது இல்லை, இது கும்பிட்றதோடு சரி, இது யாரும் படிக்கிறதே கிடையாது. வெறும் சென்டிமெண்டல் காரியங்களால் நிறைந்திருந்தால் நடக்காது பாருங்க. நான் தான் விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் சில காரியங்களை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். கொஞ்சம் சுருன்னு ஏறும், ஆனால் அது ஏறட்டும் பரவாயில்ல. ஊசி குத்தும்போது கொஞ்சம் வலிக்கும், ஆனால் ஊசி குணமாக்கும் இல்லைங்களா? அதனால தான் அப்படியே சிரிப்பு காட்டியே ஊசி குத்துறது நான். கொஞ்சம் சிரிக்கவும் செய்வீங்க, அப்புறம் கொஞ்சம் வலிக்கவும் செய்யும், ஆனால் கடைசியில் நல்லா ஆயிடுவீங்க. ஏன்னு சொன்னால் அது அப்படிதான். அது நிறைய பேருக்கு வந்து இந்த இதனுடைய காரியங்கள் விளங்க மாட்டேங்குது பாருங்க. அவங்க பாரம்பரியங்கள், அவங்க எண்ணங்கள் அதை மாற்றிக்கிறதே கிடையாது. அவங்களுடைய மூட பழக்க வழக்கங்கள்ல எந்த மாற்றமும் கிடையாது. அன்னைக்கு எப்படி இருந்தாங்களோ இப்படியே தான் இருக்கிறாங்க. இதில் எந்த இதை மாற்றுறதுக்கு யாரும் பிரசங்கம் பண்ணவும் இல்லை அவங்களுக்கு, இவங்களும் அதுக்கான எந்த முயற்சியிலும் இறங்கவும் இல்லை. ஆனால் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வேணும்னு விரும்புகிறார்கள். நான் சொல்கிறேன், எந்த மாற்றமும் நடக்க போகிறதே கிடையாது. ஏனென்றால் எண்ணங்கள் மாறாதனால வாழ்க்கை மாறாது. அடுத்த வருஷம் இந்த வருஷ காட்டிலும் வித்தியாசமா இருக்க வேணுமா? அப்ப எண்ணத்தை செட் பண்ணுங்க. எப்படிப்பட்ட எண்ணங்களை உடையவர்களா இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அடுத்த வருஷம் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த வருஷம் எப்படி இருக்குதுன்னா எந்த எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்திருக்குது இந்த வருஷம், வேற ஒன்றும் கிடையாது. எண்ணத்தை நாம் செட் பண்ண வேண்டியதாக இருக்கிறது. அப்போ பாருங்க, அதெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு அந்த பழைய பாரம்பரியங்கள், ஏதோ மூட பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், அப்புறம் சும்மா குருட்டுத்தனமாக நம்பிக்கிட்டு இருந்த காரியங்கள், செஞ்சுக்கிட்டு இருந்த காரியங்கள், அதெல்லாம் விட்டுட்டு கடவுளுடைய உன்னதமான எண்ணங்களை எடுத்து என்ன பண்ணணும், உள்ளத்துல வைக்க வேணும். அப்படி வைக்கும் போது தான் சுதந்திரவாளிகள்ன்ற விதத்தில் வாழ முடியும். பிள்ளைகளாக, தேவனுடைய பிள்ளைகளாக, சுதந்திரவாளிகளாக, நமக்காக தேவன் வைத்திருக்கிறதை சொந்தமாக்கி கொள்கிறவர்களாக வாழ முடியும். இல்லைன்னா அப்படி வாழவே முடியாது. பைபிள் எழுதியிருக்கலாம், நீங்கள் தான் வாரிசுன்னு எழுதியிருக்கலாம், உங்களை வாரிசா நியமித்திருக்கலாம், நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இதெல்லாம் மாற்றி இந்த எண்ணங்களை உங்களுக்குள்ள வைக்கவில்லை என்றால் மாறவே முடியாது. பாருங்க, குறிப்பாக பாருங்க, நிறைய கிறிஸ்தவர்களுடைய பிரச்சனை என்ன, அவங்களுடைய பிரச்சனை என்னன்னா இந்த ஷார்ட்டேஜ் மென்டாலிட்டி. அதாவது இந்த சுதந்திரவாளினோன்னே அவங்களுக்கு வந்து கொமட்டுது. என்ன பிரதர் ஒரு மாதிரி இருக்குது எனக்கு, இவர் என்ன பிரசங்கம் பண்ணுறாருன்னு தெரியல, நான் இதெல்லாம் கேட்டதில்லை, நமக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது, இவர் எங்கேருந்து வந்தாருன்னு தெரியல, இவர் எப்படி ஆகிப்போச்சு பாருங்க. இப்போ நான் வந்து ஏழையாவே கடை, நீ இப்படியே இரு, மோட்ச லோகத்துக்கு கர்த்தர் உன்னை கொண்டு போவார், நீ தங்க வீதியில் நடப்பேன்னா நான் ரொம்ப நல்லா, எங்கள் தாத்தா காலத்தில் கூட இதே மாதிரி தான் பிரசங்கம் பண்ணாங்க, அவர் அதே தான் கரெக்டாக பண்ணுறாருன்னு ரொம்ப சந்தோஷமாக போவாங்க சிலர். நான் இப்படி பேசவும் சிலருக்கு வந்து கொமட்டுது, அது உள்ளே வந்து போட்டு கலக்குது அவங்கள. என்னடா இது என்னமோ பேசுகிறாரு இவர், இது சரியா தப்பா, இவ்வளோ நாள் கேட்டதுக்கு விரோதமாக இருக்குது அது, அப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. எண்ணங்கள் மாற வேண்டும். இதில் பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுத்த வேண்டும். பைபிளில் இருக்குதான்னு கவனிக்க கொஞ்சம். ஒருத்தர் ஒரு அம்மா சொல்கிறாங்க பாருங்க, நான் வாசித்த பைபிள் வேறங்க, நீங்கள் சொல்கிற பைபிள் வேற. இதே ஆபிரகாமை தான் நானும் படித்தேன், நாங்கள் படித்த ஆபிரகாம் வேற, நீங்கள் சொல்கிற ஆபிரகாம் வேற அப்படின்றாங்க. நான் சொல்கிற ஆபிரகாமில் ஏதாவது தப்பு இருக்குதா? இல்லைங்க. ஆனால் எங்களுக்கு இத்தனை வருஷமாக யாரும் சொல்லலையே. நாங்கள் அந்த காலத்தில் ஆபிரகாம் சொன்னாங்க, சொன்ன உடனே அவன் மேலே பரிதாபம் தான் வந்தது எங்களுக்கு. ஆபிரகாம் தான் போகிற இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு அங்கே தான் ஆரம்பிப்பாங்க. அவன் பரதேசி மாதிரி அவன் கூடாரங்களில் வாசம் பண்ணினான். அவனுக்கு வீடு கிடையாது, வாசல் கிடையாது, ஒன்றும் கிடையாது, பிள்ளையும் கிடையாது. அவன் அப்படியே அலைஞ்சி திரிஞ்சானாக்கம் அங்கேயும் எங்கேயும் ஆடு மாடிலையும் வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு மேய்ச்சிக்கிட்டு இப்படியே அலைஞ்சு திரிஞ்சானோன்னு அப்படியே ஒரு காட்சி உண்டாயிடுது பாருங்க. ஒரு பரதேசி மாதிரி ஒரு தடியை வச்சுக்கிட்டு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இப்படியே நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் பைபிளை படித்தாதான் தெரியுது அவன் சீமானா இருந்தான்னு சொல்லி இருக்குது. அது யாருமே சொல்ல பாருங்க எனக்கு. சீமானா இருந்தான்னு சொல்லியிருக்கு. அதை சொன்னா சபையில் கோபம் வந்துடும் சொல்லியிருக்கு. அதனால சொல்லாமல் இருந்தாங்க. சொன்னாங்க யாராவது என்னத்தையே பண்ணிடுவாங்க, அதனால பயம். அதெல்லாம் பேசக்கூடாது சபையில், அது என்ன சீமானா இருந்தான் சொல்லி இருக்குதே. அவன் சீமானா இருந்தான்னு ஆதியாகமம் 13 அதிகாரத்தில் சொல்லி இருக்குதே. சொல்லியிருந்தா அதோட விட்டாலும் பரவாயில்ல. கலாத்தியர் 3 அதிகாரத்தில் சொல்லியிருக்குது, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் புறஜாதியாகிய எனக்கும் வந்து உண்டாகும்படியாக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில சாபமாகி மரித்தார்னு சொல்லி இருக்குது. அதை சொல்லாமலாவது விட்டுருக்கலாம். அதை சொல்லாம விட்டுருந்தா ஆபிரகாம் சீமானா இருந்தான்ட்டு அப்படியே போயிட்டு இருக்கலாம். நம்ம நானும் சீமானா தான் இருக்கணும்னு சொல்லி இருக்குதுங்க. ஹலோ, எல்லாம் சீமான்கள்லாம் நல்லா உட்காருங்க கொஞ்சம். அதனால தான் உங்களுக்கு சீமானா நான் ட்ரீட் பண்றது. எண்ணங்கள் மாறணும் பாருங்க. அவன் சொல்றாங்க, நீங்க பைபிள்லேருந்து சொல்ற கதையெல்லாம் வித்தியாசமா இருக்கு. நான் சொல்றேன், கதையை பாருங்க, கதை கரெக்டா இருக்கா? நான் சொல்றது கரெக்ட், தப்பா தான் சொல்லுங்க. பாருங்க, இயேசு வந்த உடனே இந்த ஷார்டேஜ் மென்டாலிட்டி, இதை பற்றி பிரசங்கம் பண்ணாலே நிறைய பேர் கோவம் வந்துடுது. அது என்ன ப்ராஸ்பெரிட்டி பிரீச்சர் அவர் அப்படின்னு. கொஞ்சம் கவனிங்க. இயேசு வந்தோடனே முதலாவது அற்புதம் செஞ்சார். எங்கே செஞ்சார்? எல்லா கல்யாணத்துலையும் சொல்லுவாங்க, இயேசு கானா ஊரிலே அந்த கல்யாணத்திலே ஒரு அற்புதத்தை செஞ்சார். என்ன அற்புதம்? இவன் கல்யாணம் பண்ணிட்டு தாலி கட்டு போய் தினந்தோறும் தரித்திரத்தில் வாழ போகிறான். அந்த மாதிரி ஒரு பிரசங்கத்தை பண்ணி விட்டுறது அவனுக்கு. போன்னு அவன் போய் அக்கடான்னு போய் அவன் கல்யாணத்தும் பண்ணிட்டு போய் முன்ன தனியாக கஷ்டப்பட்டு இருந்தான், இப்போ ஒரு குடும்பத்தோட கஷ்டப்பட போகிறான், அவ்வளோதான். ஆனால் அந்த கானா ஊர் கல்யாணத்தில் இயேசு வந்தார், தண்ணியை திராட்சை ரசமாக மாற்றினார் மட்டும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த விவரம் எதையும் ஒன்றும் வழக்கமாக சொல்கிறதே கிடையாது. நான் சொல்கிறேன் கவனிங்க இப்போ. ஹலோ, நான் சொல்றேன், முதல் அற்புதம் செஞ்சார். அந்த முதலாவது அற்புதத்தின் மூலமாக அவர் என்ன பண்ணாராம்? தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அப்படின்னா தான் யார், தேவன் யார், தேவன் எதை விரும்புகிறார், தேவன் ஜனங்களுக்கு என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை வெளிப்பட. அவருடைய மகிமை என்ன? அவருடைய மகிமை என்ன? நீ கஷ்டப்பட்டே கிடக்கின்றது மகிமை கிடையாது. அவருடைய மகிமை என்ன? ஜனங்களுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். ஒன்றும் இல்லாத கிடக்கிற வாழ்க்கையை, தண்ணீரை போல இருக்கிற வாழ்க்கையை திராட்சரசம் போல மாற்ற வேண்டும் என்றதுதான் அவருடைய மகிமை. அதை வெளிப்படுத்தினாராம். அந்த அற்புதத்தை எப்படி செஞ்சார் பாருங்க. அதாவது திராட்சை ரசம்லாம் குடிச்சாங்க, கடைசியில் முடிஞ்சு போச்சு திராட்சை ரசம். இப்போ எங்கள் மாதிரி வீட்டிலலாம் வளர்ந்துருந்தீங்கன்னா, இப்போ நாங்கள் ஏற்கனவே 10-12 பேர் இருக்கிறோம், 9 பிள்ளைங்க, அப்பா அம்மா, அப்புறம் கொஞ்சம் கொசுறு நிறைய பேர் இருப்பாங்க. அப்புறம் திடீர்னு நிறைய பேர் வந்துடுவாங்க வேற எதிர்பாராத விதமாக. அது எதிர்பாராத விதமானு சொல்கிறாங்க, ஆனால் எப்பயும் எதிர்பார்க்க வேண்டியதான், அது அப்படி நடக்கும். அது அப்போ வந்து அந்த மாதிரி வீட்டில் இருக்கும்போது சாப்பாட்டுக்கு முதல்ல போய் உட்காரணும். இதெல்லாம் ஒரு ரகசியம். ஏதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
பந்திக்கு முந்திக்கணும். ஏன்னா உங்களுக்கு ரகசியம் தெரியாது பாருங்க. சிலர்லாம் இந்த ஒரே பிள்ளையா இருந்து வீட்டில் நல்லா உங்களுக்கு முதல்ல கறியும் சோறும் எடுத்து வச்சிருவாங்க. இப்படி சாப்பிட்டே பழக்கமாயிடுச்சு. இங்கெல்லாம் வித்தியாசம் பாருங்க. முதல்ல போய் உட்கார்ந்து உங்கள் இடத்த பிடிச்சி கடகடன்னு சோத்தை போட்டு ஊற்றி சாப்பிடணும் பேசாமல். ஏன்னு சொன்னால் கொஞ்ச நேரம் போச்சுன்னா அந்த சாம்பாருடைய திக்னஸே மாறிடும். கொஞ்ச நேரம் போக போக அந்த சாம்பார் அப்படியே மாறி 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 பருப்பு ரசமாக உருவெடுக்கும். அது ஒரு அற்புதம் நடக்கும் பாருங்க. இது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அது அது மாதிரி தான் அது. அதனாலேயே முன்னாடி போய் உட்காந்துடுறது. இப்படி முதல்ல தான் பெஸ்ட்டு கிடைக்கும். எப்போ என்ன, முதல்ல போய் உட்காந்துட்டா நம்ம நல்லா நாலு கறி துண்டை பார்த்துடலாம், நம்ம நல்லா கொஞ்சம் சாம்பார் திக்கா ஊற்றி சாப்பிட்றலாம். இல்லைன்னா போக போக அது அப்படியே தின்னாகிட்டே தான் போகும் பாருங்க. அப்படிதான் கதை. ஆனால் இந்த கதை ஆப்போசிட்டாக இருக்குது. இருக்கிறீங்களா? இந்த கதை எப்படி இருக்குது? முதல்ல குடிச்சாங்க திராட்சை ரசத்தை, ஓரளவுக்கு திராட்சை ரசம் மாதிரி தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆனால் திராட்சை ரசம் ஆகி போன பிறகு அவர்கிட்ட போய் சொன்ன பிறகு அவர் ஜாடியெல்லாம் தண்ணியால் நிரப்புங்கன்னு சொல்லிட்டு இதை கொண்டு போய் பரிமாறின உடனே இந்த திராட்சை ரசத்தை குடித்தவன்லாம் இப்போ என்ன பண்ணுறான், இதை எங்கே வச்சிருந்தீங்க? எல்லாரும் முதல்ல இல்லையா இதை சர்வ் பண்ணாங்க, நல்லா இருக்கிறத முதல்ல சர்வ் பண்ணிட்டு அப்புறம் போக போக இல்லையா தண்ணி கலப்பான்றான். அவன் கரெக்டாக சொல்கிறான் பாருங்க. அவங்க ஊர்லேயும் அதே பழக்கம் தான் இருந்திருக்குது. இந்த பழக்கம் ரொம்ப நாளாக இருக்குது போல இருக்குது. அதாவது முதல்ல நல்லது கொடுப்பாங்க, அப்புறம் போக போக லைட்டாக கலர் மாறும், டேஸ்ட் மாறும், இனிப்பு மாறும், எல்லாம் மாறும், அப்படியே மாறி மாறி அப்படியே கொஞ்சம் தின்னாகி வரும். இது என்னடான்னா முதல்ல குடித்ததை விட இப்போ பிரமாதமாக இருக்குது. இது எங்கே ஒளிச்சு வச்சிருந்தீங்க? இது எங்கே ஊர் உலகத்திலே கிடைக்க முடியாத திராட்சை ரசத்தை போல இருக்கிறதே அப்படிங்கிறான். இருக்கீங்களா? அப்போ பாருங்க, இயேசு வந்து அற்புதம் செஞ்சாரு. செய்யும் போதே அவர் ஒரு நல்ல, எங்களை மாதிரி ஒரு நல்ல பெந்தகோஸ்துக்காரராக இருந்து என்ன பண்ணியிருக்கணும் அவரு? ஹலோ, அவர் என்ன பண்ணியிருக்கணும்? எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அந்த காலத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா, சாம்பாரில் தண்ணியும் ஊற்றிட்டு அதை தண்ணி ஆக்கிட்டு ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடு, பேசக்கூடாதுன்னு. சிலர்லாம் அதுலேருந்து வந்திருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடு, பேசக்கூடாதும்பாங்க. அது எங்கள் பாட்டி மாதிரி உங்களுக்கு இருந்தாங்கன்னா மேஜையில் ஒன்றும் பேசவே முடியாது உங்களால். எனக்கு இருந்த பாட்டி மாதிரி பரலோகத்துலேருந்து கேட்டுட்டு இருப்பாங்க இந்நேரம். பேசக்கூடாது பாருங்க. ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடு. இந்த ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடுன்னு சொன்னாலே அது ஒரு அறிவிப்பு மாதிரி எடுத்துக்கணும். தண்ணி கலந்தாச்சு, வாயிலிருந்து வேற பேச்சு வரக்கூடாது, தண்ணியை கலந்து விட்டாச்சுன்னு அர்த்தம். அதான் ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடுன்றது வியாக்கியானம். இப்படியெல்லாம் வியாக்கியானம் பண்ணி தான் நான் பிரசங்கியாரானேன் நான் பாருங்க.
அப்ப இயேசுவும் ஒரு நல்ல பெந்தகோஸ்துக்காரரா இருந்து, பா எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், கொஞ்சத்துலேயும் சந்தோஷமா இருக்கணும், கொஞ்சம் தண்ணி கலந்தா என்ன, அதுக்குன்னு மோகம் சுளிக்க கூடாது, அது நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். என்ன பண்றது, இவ்வளோ பேர் வந்தாச்சு, அட்ஜஸ்ட் பண்ணி போ, கொஞ்சம் தண்ணி கலந்தாச்சு, குறைவுங்கிறது வாழ்க்கையில சகஜம்தான், அதனால இந்த அவனுக்கு தண்ணி கலந்து கொடுக்குறேன்னு சொல்லி கொஞ்சம் லைட்டா சாதாரண திராட்சை ரசமா கொஞ்சம் சீப்பான திராட்சை ரசமா விட்டுருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்றாரு, he did a miracle of absolute luxury, unwanted luxury. தேவையே கிடையாது, தேவையே கிடையாதுங்க. அவங்க முதல்ல குடிச்ச திராட்சை ரசத்துக்கு ஈடாக ஒரு திராட்சை ரசம் பண்ணிருக்கலாமே, அதே போதுமே. நல்லா இருக்கு, கரெக்டா, முதலையும் நல்லா இருந்துச்சு, இப்போ ஆய் போகாம கரெக்டா இருக்குன்ட்டு போயிட்டு இருப்பான். அதை விட பெஸ்டா ஏன் பண்ணணும்? வேணும்னே பண்றாரு. ஏன்னா அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறார். அவருடைய மகிமை என்ன? சிறந்ததை நீங்கள் அடைய வேண்டும். என்னுடைய பிள்ளைகளுக்கென்று நான் சிறந்ததை தான் வைத்திருக்கிறேன் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். பரலோக பிதா தம்முடைய பிள்ளைகளுக்கு சிறந்ததை தான் கொடுக்க விரும்புகிறார் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார். இப்ப எல்லாம் பார்க்கறாங்க, அதான் பிரதர் நான் சொல்றேன் இல்லையா, நாங்கள் வாசித்த கதை வேற, இப்ப நீங்க சொல்ற கதை வேற. அப்ப புதுசாக கதையை கவனிங்க. நான் பைபிள் காலேஜில் படிக்கிற காலத்தில் எங்களுக்கு ஒருத்தர் பிரசங்கம் பண்ண கற்றுக் கொடுத்தாரு பாருங்க. அவர் வேல்ஸ் தேசத்துலேருந்து வந்தார், வேல்ஸ்காரர் அவர். இங்கிலாந்தில் வேல்ஸ்னு ஒரு இடம் இருக்குல்ல, அவங்க தான் பெஸ்ட்டு பிரசங்கியாருங்க உலகத்துலேயே. அங்கேருந்து வந்தவர் ரொம்ப அருமையாக பிரசங்கம் பண்ணுவார். பிரசங்கம் பண்ணால் ஆணு பார்த்துட்டு இருக்கணும், அந்த மாதிரி பிரசங்கம் பண்ணுவார். அவர் என்ன பண்ணார், இப்போ முதல் தடவை பிரசங்கம் பண்ண கற்றுக் கொடுக்கும்போது எனக்கு ஞாபகம் இருக்குது, எல்லாரும் வந்து வேதவசனத்துலேருந்து ஒரு கதையை எடுத்து அந்த கதை சொல்லுங்கன்னாரு. எனக்கு என்னடா கதை சொல்கிறாரு, கதையில் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? கதை அங்கே தான் இருக்குது பைபிளில், இதில் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ஆனால் எந்திரிச்சு சொல்லணும் கதையை. ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டும் எந்திரிச்சு ஒரு கதையை எடுத்துக்கிட்டு அந்த கதையை சொல்லணும். ஏதாவது எலியா கதை, எலிசா கதை, தாவீது கதை, எதையாவது ஒரு கதையை எடுத்துக்கிட்டு அந்த கதையை எடுத்து சொல்லணும். நான் நினச்சேன், எங்கள் ஊர்லலாம் அப்படி கிடையாது. பிரசங்க யாருங்க எந்திரிச்சாங்கன்னா கண்ணை மூடினா திறக்க மாட்டாங்க, அப்படியே பிரசங்கம் பண்ணுவாங்க, அப்படி முடிச்சிருவாங்க. ஆமேன்னு. கதை சொல்கிறதுக்கு என்ன இருக்குதுன்னு. அப்போ எனக்கு விளங்கல இந்த கதை சொல்கிறதுனுடைய ரகசியம். இப்போ தான் விளங்குது எனக்கு இந்த கதை சொல்கிற ரகசியம். அதனால அவரை மாதிரியே நானும் கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். நல்லா கதையை எடுத்து ஒன்று ஒன்றா புது விதத்தில் சொல்லணும். ஏன்னா அந்த கதையில் உண்மையாக இருக்கிற விஷயத்தை நம்ம வெளியே கொண்டு வரணும். உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவேன் இந்த கதையை? அவர் கேட்பார், உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவ நீ? இந்தியா தேசத்துலேருந்து வந்தியா நீ? உங்கள் நாட்டில் எப்படி சொல்லுவ சொல்லு பார்க்கலாம் அப்படிம்பாரு. அப்போ எனக்கு இவ்வளோ புத்திசாலித்தனமாக வரல பாருங்க. ஏன்னா அவர் சொல்கிற இது வழங்கலை எனக்கு. கதை எவ்வளோ சொல்கிறது இப்போ தான் வருது. சாம்பார் ஞாபகம் வருது, பருப்பு ரசம் ஞாபகம் வருது, அது மாதிரி தான் அந்த திராட்சை ரசம்ன்றது ஞாபகம் வருது, எல்லாம் வருது பாருங்க. இப்படி சொன்னால் தான் விளங்குது ஜனங்களுக்கு.
அப்ப நான் சொல்றேன், சாதாரண திராட்சை ரசத்தை உண்டாக்கி இருக்கலாம், இல்லை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட சொல்லி நல்ல பெந்தோசுக்காரரா கொஞ்சம் தண்ணி கலந்து ஸ்தோத்திரம் பண்ணி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கலாம். ஏசு அதெல்லாம் பண்ணாம முன்ன பண்ண திராட்சை ரசத்துக்கும் விசேஷமா ஊர் உலகத்திலே கிடைக்காத திராட்சை ரசமா எங்கேயுமே அப்படி சாப்பிட்டது இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப லக்ஸூரியஸாக ஆடம்பரமாக பண்ணினார். ஏன் என்று சொன்னா இருக்கிறதுலேயே சிறந்ததை தான் என்னுடைய பிள்ளைகளுக்கு தருவது என்னுடைய சித்தம் என்கிறத அங்க வெளிப்படுத்தி விட்டார். இருக்கீங்களா? அப்ப அதனால்தான் என் எண்ணம் மாறிடுச்சு. என்னுடைய எண்ணம் சுத்தமாக மாறிடுச்சு பாருங்க. ஏன்னு சொன்னால் இந்த கதையெல்லாம் இப்போ வேற மாதிரி வாசிக்கிறேன். நான் வாசிக்கும் போது கதையே வேற மாதிரி வருது. அதனால தான் வேற மாதிரி சொல்கிறேன் இப்போ. ஏன்னு சொன்னால் அதில் ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் வாசித்து பாருங்கள். யோவான் 2ஆம் அதிகாரத்தில் அந்த கதை இருக்குது. முதல் 11 வசனங்களில் இருக்குது. அதை வாசித்து பாருங்கள். நானும் திருப்பி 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 வாசித்து இப்போ வரும் நாள் வாசித்து பார்த்துட்டு இது கரெக்டாக தான் சொல்ல போகிறோமான்னு நான் யோசித்து பார்த்துட்டு தான் வரேன். ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள். தப்பே இருக்காது. ஏன்னு சொன்னால் அதுதான் அங்கே பாயிண்ட்டு. அவர் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிறார். யார் இந்த தேவன்? இந்த மகிமையின் தேவன் யார்? எனக்கென்று சிறந்ததை செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தை உடையவர். பெற்றோர்கள் இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு நல்லா எங்கேயோ ஒரு ஐஸ்கிரீமோ ஏதோ ஒன்று சாப்பிட்டீங்க, உடனே என்ன யோசனை வருது? உங்கள் பிள்ளை யோசனை வருது இல்லையா? ஒரு நாள் நம்ம பிள்ளைகளெல்லாம் கொண்டாந்து, மனைவி பிள்ளைகளெல்லாம் கொண்டாந்து இங்கே சாப்பிட வைக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுறீங்க? அவங்கள கூப்பிட்டு போய் அந்த சிறந்த ரெஸ்டாரண்ட்டில் அந்த சிறந்த ஆகாரத்தை, ஐயோ இங்கே நான் சாப்பிட்டேன் எவ்வளோ அருமையாக இருக்குது தெரியுமா, சாப்பிட்டு பாருன்னு வாங்கி கொடுத்து, அவங்க அதை சாப்பிட நல்லா இருக்குதான்னு கேட்டு இன்னும் கொஞ்சம் வாங்கி கொடுத்து, அவங்க சாப்பிட்றதுல உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இருக்கிறதுலே பெஸ்ட் அவங்க சாப்பிட்றதுல உங்களுக்கு பெரிய சந்தோஷம். நான் சொல்கிறேன், உங்களுடைய பரலோக பிதா அதை காட்டிலும் நல்லவர். அப்ப இந்த விசுவாசத்தின் வார்த்தை என்கிறது என்ன வார்த்தை? இதுதான். இந்த மாதிரி கடவுளை குறித்த ஒரு புதிய எண்ணங்களை நமக்கு தருகிற வார்த்தை. பழைய எண்ணங்கள் போய் என்ன ஆகுது? புதிய எண்ணங்கள் வருது. அந்த முதல் அற்புதத்திலேயே அந்த குறைபாடு இல்லை, தாழ்ச்சி, போதாது, பற்றாது அப்படிங்கிற அந்த டாக்டர்னை ஒரே போட போட்டு தள்ளிட்டார் இயேசு. 6 ஜாடியை நிரப்ப சொல்றாரு. அந்த 6 ஜாடி என்ன? கால்கள் ஒரு ஜாடிங்க. அது திராட்சை ரசம் சர்வ் பண்ற ஜாடி இல்லை. கால் கழுவுறதுக்கு நிறைய தண்ணி தேவை. அவன் பாட்டுக்கு எடுத்து ஊற்றுவான் காலில், அவ்வளோ தண்ணி. அதில் நிரப்ப சொல்றாரு. ஒரு ஒரு ஜாடியும் எவ்வளோ பிடிக்குமா பாருங்க. கிட்டத்தட்ட 30 கேலன் வரைக்கும் பிடிக்குமா. 30 கேலன் ஒரு ஜாடியில் பிடிக்குமா. அப்போ பாருங்க, 6 ஜாடினா 180 கேலன் ஒருத்தர் கால்குலேட் பண்ணி சொல்றாரு. பார்க்லேங்கிறவர் கால்குலேட் பண்ணி கிட்டத்தட்ட 180 கேலன் திராட்சை ரசம். 180 கேலன் லிட்டர் இல்லை, கேலன் திராட்சை ரசத்தை செஞ்சு பரிமாறுன்றாரு. குடிக்க குடிக்க அவ்வளோ நல்லா இருக்குது.
ஏராளம் தாராளம் அருமையானது, உயர்ந்த ரகத்தை சேர்ந்தது. கர்த்தர் உங்களுக்காக ஏராளம் தாராளத்தை மட்டுமல்ல, இருக்கிறதிலே மிக சிறந்த ரகம், உயர்ந்த ரகத்தை தான் வைத்திருக்கிறார். அதையே நீங்கள் விரும்ப வேண்டும், அதையே எண்ண வேண்டும். எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்க. இந்த குறைவு குறைவு தாழ்ச்சி இந்த எண்ணங்கள் மாற வேண்டும். இருக்கீங்களா?